ஓம் சரவணபவ. தமிழ்நாட்டில் இந்த 2025வது வருஷம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு அறுபடை வீடுகளெல்லாம் முதல் வீடாம் திருப்பரங்குன்றத்தின் மலை மீது தீபம் ஏற்றி விடலாம் என்ற ஏக்கத்தோடு காத்திருந்த மக்களுக்கு மிகப்பெரிய பேரதிர்ச்சியாக ஒரு ஏமாற்றமே கிடைத்தது. அந்த ஏமாற்றத்திற்கு காரணம் அரசாங்கம் என்று நினைக்கும் போது, நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்று நினைக்கும் போது மனம் வேதனை அளிக்கிறது. என்ன செய்யலான்னே தெரியல. நம்ம கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேத்தல, இது இப்படியே எப்படி விட்டுற முடியும்? விட முடியாது இல்ல. அறுபடை முருகனுக்காக நாம பாடுபடலைன்னா எப்படி? நம்மளை காக்கிற தெய்வம் நாம காக்கலைன்னா எப்படின்ற ஒரு கோணத்துல நம்மளை வந்து நிப்பாட்டிட்டாங்க. நம்மளுக்கு எதிராக அரசாங்கமே நீதித்துறையில போய் நீதிமன்றத்துல போய் வாதாடுது. அங்க தூணே இருக்கலன்னாங்க முதல்ல, அதை சர்வேக்கல் அப்படின்னாங்க, அப்புறம் சமணர் கல்லுன்னாங்க. இப்போ அங்க தீபம் ஏத்துறதுக்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை அப்படின்றத நேற்று கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நேற்று ஒரு தம்பி வந்து தீக்குளிச்சு இறந்துருக்காரு. இவ்வளோ பெரிய இஷ்யூஸா இது போயிட்டு இருக்கு. இதை பல கட்சிகள் கண்டுக்கவே இல்லை. இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்றதை கண்டுக்காம அவங்க பாட்டு எதுவுமே நடக்காத மாதிரி எங்கேயோ இருக்க சிரியாக்கெல்லாம் குரல் கொடுக்குறவங்க தமிழ்நாட்டுல மதுரையில் இருக்க திருப்பரங்குன்றத்துக்கு குரல் கொடுக்காம இருக்கிறாங்க. அந்த மாதிரி நாமளும் இருந்துடக்கூடாது. அந்த மாதிரி இருந்தோம்னா சுயநலமான பக்தர்களாக நம்ம ஆகிடுவோம் அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு நாம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மிஸ்கால் கேம்பெயின் ஒன்று நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த மிஸ்கால் கேம்பெயின் என்ன அப்படின்னா, இதுல ஒரு நம்பர் இருக்கு, இந்த நம்பருக்கு மிஸ்கால் கொடுக்கணும். என்னுடைய ஆதரவு அதுக்கு தாங்க. திருப்பரங்குன்றத்துல தூண்ல தீபம் எரியணுங்க, அதுக்கு தாங்க என்னுடைய ஆதரவு அப்படின்ற சொல்ற வகையில இதுக்கு ஒரு மிஸ்கால் கொடுத்தோம் அப்படின்னா இது மொத்தம் எண்ணிக்கை லட்சங்கள்ல இருந்து கோடிகள் போகும். 1 கோடி பேர் மிஸ்கால் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த கம்பெனில இருந்து நாங்க அதிகாரப்பூர்வமா வாங்குவோம். எவ்வளவு பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க? 1 கோடி பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. 1 கோடி பேர் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இந்த திருப்பரங்குன்றத்தின் மலை மீது ஏன் தீபம் ஏற்றக்கூடாது என்ற கேள்வியோடு எந்த இடத்துக்கு வேண்டுமானாலும் செல்லலாம். தமிழக அரசு இடத்துலையும் செல்லலாம், நீதிமன்றத்துக்கும் செல்லலாம், யாருக்கிட்ட வேணாலும் கேட்கலாம். ஏன்னா இப்ப நம்ம நிர்கதியா நிக்கிறோம். அங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, அங்க ஒண்ணுமா நாமளா வீட்டுல பேசிக்கிறோம். தீபத்தை ஏற்ற முடியாம போயிடுச்சே, ஐயோ பாவமே, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியலையே. நம்மளுடைய ஏக்கங்களை நம்மளுக்குள்ள வச்சு மூடி மறைச்சிட்டு இருக்கோமே தவிர இதை வெளிப்படுத்தல. மக்களுடைய ஏக்கங்களை அரசாங்கத்திற்கு தாக்கங்களாக வெளிப்படுத்துவதற்கு இது ஒரு சான்ஸா நீங்க எடுத்துக்கணும். இந்த சமய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரே ஒரு மிஸ்கால், இதில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஒரு மிஸ்கால் கொடுத்து நான் ஆதரவு கொடுத்துட்டேன்ப்பா, எனக்கு மனசு இப்போ நிம்மதியா இருக்குப்பா, கண்டிப்பா வந்து அடுத்த வருஷம் 2026ல மலை மீது தூண்ல தீபத்தை ஏற்றிடலாம்ப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள வரணும். அதுக்காக மக்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி இந்து ஜனசேனாவின் சார்பாக மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம், உங்க பணிவோடுன்னு கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் அனைவரும் ஆதரவு கொடுங்க. கண்டிப்பா அடுத்த வருஷம் 2026ல தீபத்தூண்ல தீபத்தை ஏற்றி அங்க சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.